Hi my families, நம்ம வீட்டில் என்ன சமைக்க போகிறோம்னு பார்க்குறவங்களும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக வரும். இன்றைக்கி நம்ம மீன் குழம்பு வைக்க போகிறோம். மீன் குழம்பு வெங்காயம், தக்காளி, 2 பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கோம். இதை நம்ம மீன் குழம்புக்கு கொஞ்சமாக எடுத்துருக்கு, நமக்கு போதுமான அளவுக்கு எடுத்துருக்கோம். புளி ஊற வச்சாச்சு, சட்டி காய வச்சுருக்கோம். சட்டி காஞ்சிருச்சான்னா நான் வந்து எப்போவுமே கையை இப்படி வச்சு பார்ப்பேன். அது யாருக்கெல்லாம் இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சட்டி காஞ்சிருச்சு, நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெய் பாட்டில் வந்து மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணேன். பட் 100 ருபீஸ் ஒர்த்தபுள் தான். நீங்களும் ஆர்டர் பண்ணிக்கோங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எனக்கு எண்ணெய் போதுமான அளவு நான் ஊற்றிக்கிட்டேன். நான் எப்போவுமே எல்லா குக்கிங்குமே கோல்டு வின்னர் தான். எனக்கு தெரிஞ்சு எங்கள் அம்மாவிலேருந்து கோல்டு வின்னர் தான் நாங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்கன்னு பார்த்துக்கோங்க. நான் வந்து வெந்தயம் மட்டும் தான் சேர்த்தேன். ஒரு சில பேர் கடுகுலாம் சேர்ப்பாங்க, நான் வெந்தயம் மட்டும் தான் சேர்ப்பேன். பூண்டு வந்து நல்லா நச்சு போட்டுக்கிட்டேன். எனக்கு பூண்டு எல்லா குழம்புலையும் சேர்த்தாலுமே பிடிக்கும். ஏன்னா அந்த வாசனை, பூண்டு வாசனை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் 2 பச்சை மிளகா சேர்த்துக்கிட்டேன். நான் ஒரு 3 சின்ன வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து நறுக்கி வச்சுக்கிட்டேன். வெங்காயமும் சேர்த்துக்கிட்டேன். 3 வெங்காயம் சேர்த்தேன். அதுக்கடுத்து வெங்காயம் நல்லா வதங்குறதுக்கு கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கிட்டேன். கல் உப்பு போட்டால் வெங்காயம் சீக்கிரமாக வதங்கும். ஒரு போதுமான அளவு கல் உப்பு போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பத்தலைன்னா போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு ஓரளவு கல் உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிட்டேன். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கினா போதும். பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் ஒரு சில பேர் தக்காளி அரைச்சி ஊற்றுவாங்க. நான் தக்காளி நறுக்கி தான் போட்டேன். ஒரு சைஸு மீடியம் சைஸு ஒரு தக்காளி எடுத்து ஒரு பழம் நறுக்கி போட்டுக்கிட்டேன். தக்காளி நல்லா வதக்கி விட்டுட்டு தக்காளி சீக்கிரம் வதங்குறதுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்தோம்னா சீக்கிரம் வதங்கிடும். எங்கள் சித்தி சொன்ன டிப்ஸ் நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா தக்காளி வந்து தக்காளி தொக்குக்கு எப்படி வதக்குவோமோ அந்த மாதிரி வதக்கினோம்னா நமக்கு வந்து நல்லாயிருக்கும் மீன் குழம்புக்கு. அந்த நேரத்தில் தக்காளி வதங்குற நேரத்தில் நம்ம இங்கே புளி கரைச்சிக்கலாம். புளி கரைச்சிக்கிட்டு மீன் குழம்புக்கு தனியாகவும் வறுவல் தனியாகவும் மீனை பிரிக்கணும். அந்த வேலையை பார்க்கலாம் வாங்க. நான் வந்து மீன் அதிகமாக இருக்கனால மண்டையெல்லாம் குழம்புக்கும், மற்ற துண்டு வாலெல்லாம் வறுவலுக்கும் வச்சுக்கிட்டேன். இது வறுக்கிறதுக்கு கிணத்துல இருக்கிறது குழம்புக்கு. குழம்புக்கு போதும், அதிகமாக குழம்பு மீன் நம்ம சாப்பிட மாட்டோம். அதனால் குழம்புக்கு வச்சுக்கிட்டேன். நல்லா தக்காளி வதங்கிச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா தொக்குக்கு வதக்குற மாதிரி வதக்குனா தான் மீன் குழம்பு எப்போவுமே டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். அதுக்கடுத்து நான் வீட்டில் எப்போவுமே அரைச்ச பொடி தான் சேர்ப்பேன். மீன் குழம்பு பொடி எதுவுமே நான் எப்போவுமே யூஸ் பண்ணுற பழக்கம் எனக்கு கிடையாது. மிளகாயும் மல்லியும் சேர்த்து தான் அரைச்சிப்போம். அதை ஒரு எனக்கு போதுமான அளவு ஒரு 4 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டு லைட்டாக தண்ணி ஊற்றிக்கிட்டேன். லைட்டாக ஒரு டீஸ்பூன் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஊற்றி நல்லா எண்ணெயிலே பொடியை வதக்கினேன். அப்படி வதக்கிக்கிட்டோம்னா பொடி வாசனையும் போயிடும், நமக்கு குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயத்துலேயும் தக்காளிலையும் பொடி லைட்டாக நமக்கு ஒரு சில பேர் குழம்புல தக்காளி சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து புளி கரைச்சி வச்சதை எடுத்து ஊற்றிக்கிட்டேன். வீடியோ நானே எடுக்கிறனால என்னால் புளி ஊற்றுறதை கவர் பண்ண முடியலை. நீங்கள் புளியை போதுமான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கிட்டேன். எனக்கு உப்பு காரம் எல்லாமே பார்த்துட்டு கொஞ்சம் நல்லா கொதிக்க விடணும் மீன் குழம்ப. இந்த நேரத்தில் நம்ம வறுவலுக்கு ரெடி பண்ணிடலாம்.
சால்ட்டு சேர்த்துக்கிட்டேன். இஞ்சி பூண்டு அரைச்சது இல்லை என்கிட்ட, கடையில் தான் வாங்கினேன். அதை நான் சேர்த்துக்கிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வீட்டில் அரைச்ச மிளகா பொடி, லைட்டாக மஞ்சத்தூள் சேர்த்துப்பேன். ஏன்னா வாடை வராது நமக்கு, கவுச்சி ஸ்மெல் எப்போவுமே அடிக்காது மீனில் மஞ்சத்தூள் சேர்த்தோம்னா. அதுக்கடுத்து நம்ம லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா பிரட்டிக்கலாம். மீனுக்கு போதுமான அளவுக்கு பிசு பிசுன்னு ஓட்டுது. நல்லா தண்ணி ஊற்றி லைட்டாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் எண்ணெய் சேர்க்கலை. ஒரு சில பேர் எண்ணெய் சேர்ப்பாங்க. நீங்கள் எண்ணெய் சேர்த்து நல்லா செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். போதுமான அளவுக்கு பொடி பரட்டியாச்சு. இதான் நம்ம வீட்டில் இன்றைக்கி மீன் வறுவலுக்கு. இந்த மாதிரி நார்மலாக நீங்கள் கிராமத்தில் இருக்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக தான் இருக்கும். நாங்கள் கடையில் பொடியெல்லாம் வாங்கி அதிகமாக சேர்க்க மாட்டோம். மீன் நல்லா மீன் குழம்பு நல்லா கொதிக்குது பாருங்கள். மீன் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து பொடி வாசனைலாம் போயிடுச்சு மீன் குழம்புல. இப்போ நம்ம மீனை சேர்த்துக்கலாம். மீன் சேர்த்து மேக்ஸிமம் 5 மினிட்ஸ் வச்சாலே போதும். 5 மினிட்ஸ் வச்சாலே மீன் நல்லா வெந்துடும் சூட்லேயுமே. மீனை போட்டாச்சு. மீனை போட்டு ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணலாம். யாருக்கெல்லாம் மீன் குழம்பு பிடிக்கும், உங்களுக்கு எந்த மீன் பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு மேக்ஸிமம் தெரிஞ்ச வரைக்கும் சின்ன வயசுலேருந்து நகர மீன் தான் நாங்கள் அதிகமாக சாப்பிடுவோம். எனக்கு எங்கள் அக்காவுக்கும் நகர மீன் ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மா எங்கே பார்த்தாலும் பிள்ளைகளுக்கு பிடிக்கும்னு அந்த மீன்லாம் வாங்கிட்டு வருவாங்க. அந்த மாதிரி உங்கள் வீட்டில் உங்களுக்கு பிடிச்ச மீன் என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். மீன் நல்லா வெந்துருச்சு, பார்த்தாலே தெரியும். குழம்பு பார்த்தாலுமே தெரியும், சூப்பராக இருக்கும். நீங்களே பாருங்கள். வாங்க சாப்பிட்லாம். கடைசியாக ஃபைனல் டச் பண்ணணும்ல எப்போவுமே நம்ம மல்லி இலை தூவி குழம்ப ஆஃப் பண்ணியாச்சு. அடுத்து பார்க்கலாம்.